மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆளும் பாஜக தலைமையிலான மஹாயுதி கூட்டணியில் பாஜக 132 இடங்களில் வெற்றி பெற்றது. அந்த கூட்டணி மொத்தமாக 235 தொகுதிகளை கைப்பற்றியது. அதே நேரத்தில் காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் உத்தவ் தக்காரே தலைமையிலான சிவசேனா 20, காங்கிரஸ் 16 மற்றும் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 10 இடங்களில் வெற்றி பெற்றன. மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் முடிவில் முரண்பாடு இருப்பதாகவும் இது குறித்து விசாரிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு காங்கிரஸ் கட்சி கடிதம் எழுதியிருந்தது. அதில் வாக்குப்பதிவு நாளில் கடைசி ஒரு மணி நேரத்தில் 76 லட்சம் வாக்குகள் பதிவானதை நம்ப முடியவில்லை என்றும் பல்வேறு தொகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு வாரமான நிலையில் அங்கு ஆட்சியை அமைக்க முடியாமல் பாஜக கூட்டணி திணறி வருகிறது. டெல்லியில் அமித்ஷா தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் தேவேந்திர பட்னாவிஸ், EknathShinde மற்றும் NCP தலைவர் அஜித் பவார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவும் கலந்து கொண்டார். மகாராஷ்டிராவில் புதிதாக அமையும் அரசில் அதிகார பகிர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த ஆலோசனை நடந்துள்ளது. இந்த கூட்டம் சிறப்பாகவும் பாசிட்டிவாகவுமே இருந்ததாக ஷிண்டே கூறியிருந்தார். இதனால் விரைவில் மகாராஷ்டிரா அரசியல் குழப்பம் முடிவுக்கு வரும் என்றும் புதிய அரசு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எல்லோருக்கும் அதிர்ச்சி தரும் வகையில் திடீரென ஷிண்டே சதாரா மாவட்டத்தில் உள்ள தனது சொந்த கிராமத்திற்கு புறப்பட்டு சென்றுவிட்டார். இதனால் பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிக்கிறது. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ள நிலையில் பாஜக மட்டும் தனியாக 132 இடங்களில் வென்றுள்ளது. அங்கு தனிப்பெரும்பான்மைக்கே 145 இடங்கள் இருந்தால் போதும். இதனால் முதல்வர் பதவி தேவேந்திர பட்னாவிசுக்கு தான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் துணை முதல்வர் பதவிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க பாஜக முடிவு செய்துள்ளது. இதையடுத்து மகாராஷ்டிரா பாஜக தலைவர் சந்திரசேகர் பவான்குலே மகாராஷ்டிரா புதிய அரசு பதவியேற்பு விழா டிசம்பர் 5ஆம் தேதி தெற்கு மும்பையில் உள்ள அசாத் மைதானத்தில் மாலை 5 மணிக்கு நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். EknathShinde முதலில் முதல்வர் பதவியை விட்டுத்தர தயங்கினாலும் பின்னர் ஓகே சொல்லிவிட்டார். தனக்கு துணை முதல்வர் பதவியுடன் உள்துறை இலாக்காவும் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதில் ஷிண்டே உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் அவர் தனது மகனுக்கு துணை முதல்வர் பதவியை தர வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல பாஜகவின் மகாயுதி கூட்டணியில் இருந்த சிவசேனா 57 இடங்களையும் அஜித் பவாரின் NCP 41 இடங்களையும் கைப்பற்றியுள்ளன. முதல்வர் பதவி கிடைக்காது என்பதால் அமைச்சரவையில் அதிக இடங்களை கேட்டு பெறுவதில் இரு கூட்டணி கட்சிகளும் உறுதியாக இருக்கிறது. பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு 2 துணை முதல்வர் பதவிகள் மற்றும் அமைச்சரவையில் அதிகபட்சமாக 20 பதவிகளை தர தயாராக இருப்பதாக கூறிவிட்டதாம். இதில்தான் இடியாப்ப சிக்கலே நிலவுகிறதாம். NCP தலா 10 அமைச்சரவை பதவிகளை கேட்கிறதாம். ஆனால் அதிக இடங்களில் வென்றுள்ளதால் தங்களுக்கு NCPயை காட்டிலும் கூடுதல் அமைச்சர் பதவிகளை ஒதுக்க வேண்டும் என்பதில் ஷிண்டே தரப்பு உறுதியாக இருக்கிறதாம். இதன் காரணமாகவே அரசு அமைப்பதில் இழுபறி நீடிப்பதாக கூறப்படுகிறது. மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு மட்டும் 132 எம்எல்ஏக்கள் இருப்பதால் மகாயுதி கூட்டணியிலிருந்து ஷிண்டே வெளியேற முடிவு செய்தால் அது மாநிலத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இருப்பினும் அவரது முடிவு டெல்லியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தை பாதிக்கும். ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுக்கு 7 தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இவை நாடாளுமன்றத்தில் மோடி அரசாங்கத்தின் நிலைத்த தன்மைக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது.